Hi friends, சென்னையில் அழகு நிலையம் பல இடங்களில் செயல்பட்டு வருகிறது. அதில் ஒரு சில அழகு நிலையங்களில் இளம் பெண்களை ஆசை வார்த்தை கூறி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி வருவதாக தகவல் வெளியானது. மேலும் அழகு நிலையத்திற்கு வரும் ஆண்களுக்கு மசாஜ் என்கிற பெயரில் பாலியல் உணர்வை தூண்டி செக்ஸ் வலை விரிக்கப்படுகிறது. இது தொடர்பாக தொடர்ந்து புகார் வந்ததை அடுத்து சென்னையில் போலீசார் நேற்று களத்தில் இறங்கினர். அப்போது ஸ்பா என்கிற பெயரில் பாலியல் தொழில் செய்து வந்தது தெரிய வந்தது. மேலும் சட்டவிரோதமாக அனுமதியின்றியும் அழகு நிலையம் செயல்பட்டு வந்துள்ளது. இதனையடுத்து 11 ஸ்பாக்களுக்கு சீல் வைக்கப்பட்டது. இந்த சோதனையில் லைசன்ஸ் இல்லாமல் சட்டவிரோதமாக அண்ணா நகர் பகுதிகளில் இயங்கி சட்டவிரோத செயல்கள் செய்து வந்த 11 ஸ்பாக்கள் மூடப்பட்டு அதன் உரிமையாளர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் சென்னையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.